பாஜகவினுடைய தமிழ் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு நம்ம தேசத்திற்கு ஒரு புது வகையான போராட்ட வடிவத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதாவது சாட்டை அடிப்பாங்க இல்லையா அந்த சாலை ஓரங்கள்ல, அந்த சாட்டையை வந்து பிரத்யேகமா செஞ்சு கொண்டு வந்துட்டு செருப்பை கட்டி வச்சுட்டு எத்தனை கோரிக்கை இருக்கோ, எத்தனை பிரச்சனை இருக்குதோ, ஆளுங்கட்சியை நோக்கி கேட்க வேண்டிய பிரச்சனை இருக்கோ அதையெல்லாம் சொல்லி சலா சலார்னு அடிச்சுட்டு ஆஹ் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை நோக்கி கோபமா கும்பிடுறதுதான் அந்த போராட்ட வடிவம். எதற்காக இந்த போராட்டம் அப்படின்னா, ஆஹ் ஆஹ் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக ஆஹ் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி ஒரு பிரியாணி கடைக்காரரால் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த மாணவி ஆஹ் கொடுத்த புகாரின் அடிப்படையில இப்ப அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து திமுகவினுடைய, யார் அந்த குற்றவாளி இருக்கார் இல்லையா, அவர் வந்து திமுகவினுடைய நிர்வாகி. ஆஹ் இந்த திமுக ஆள்ற மாநிலத்துல ஸ்டாலினுடைய ஆட்சியில ரொம்ப மோசமா கேவலமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடுச்சு அப்படி இப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமான அந்த ஆஹ் காரணங்களை எல்லாம் சொல்லி அவர் வந்து இந்த ஆஹ் போராட்டத்தை முன்னெடுத்து பத்திரிகையாளர்கள் முன்பு மிக மோ ரொம்ப கோபமான பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறாரு. இது உள்ளபடியே எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேசாத ஊடகங்களே இல்லை. அண்ணாமலை செருப்பு கழட்டிட்டாரு, சாட்டை அடிச்சிட்டாரு அப்படின்னு. ஆக்சுவலா அதிமுக வந்து ஆளும் கட்சியாக இருந்த பொழுது இந்த மாதிரி பல சம்பவங்கள் அங்க ஒன்றும் இங்க ஒன்றும் நடந்தது. அப்ப நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை கூட, சின்ன சின்ன சம்பவத்தை கூட ஈர பேனாக்கி பேன பெருமாளாக்கி திமுக திமுகவினுடைய ஆஹ் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஐயகோ இந்த நாடு இவ்வளவுதான், இவங்க கிட்ட சிக்கி சீரழியுது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் ஒரு சின்ன அணு அசந்தால் கூட மக்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தீங்கு விளைவிப்பதை போல ஒரு சின்ன நடவடிக்கைகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் ஊதி பெருசாக்கி போராடி இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு பெரிய வெற்றியை அடைஞ்சாங்க. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற ஒரு வெற்றியை அடைஞ்சாங்க. ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நடந்தவைகள் எதுவுமே சின்ன சின்ன சம்பவங்கள் கிடையாது. உதாரணத்துக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழக இந்த மாணவியினுடைய பாலியல் ஆஹ் சர்ச்சையும் கூட விவகாரமும் கூட தன்னெழுச்சியாக சமூக ஆர்வலர்கள் ஆஹ் ஒரு பொது வழியில் வந்து ஒரு விஷயங்களை பேசக்கூடிய சின்ன ஆள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் மாதர் சங்கங்கள், மாணவர் சங்கங்கள்னு எல்லாம் போராடுறாங்க. நியாயமாக ஒரு வலிமையான போராட்ட களத்தை முடிவு செய்து மக்களிடம் இருக்கக்கூடிய கோபத்தை, ஆட்சியாளர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடிய அந்த கோபத்தை, ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறை அம்பலப்படுத்தும் விதமாக ஒரு ஜனத்திரள் போராட்டமாக இது மாறி இருக்க வேண்டிய, எதிர்கட்சிகளால் மாற்றப்பட்டிருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய போராட்ட வடிவத்தை சாட்டை அடிக்கிறேன், ஆட்சியாளர்கள் மீது விழக்கூடிய சாட்டை அடியை தனக்கு தானே பிரத்யேகமாக ஒரு சாட்டையை செஞ்சுட்டு தன் கட்சிக்காரர்களை ஒரு பத்து பேர் நிப்பாட்டிட்டு பிரஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டாங்களா பிரஸ் எல்லாம் அப்படி நிக்க வச்சுட்டு ஒரு விளம்பரத்திற்காக, ஒரு பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரி யோசனை எல்லாம் யார் சொல்றாங்கன்ற அந்த பதினோரு பேர் கொண்ட குழு யாருன்னு தெரியல. இந்த போராட்ட வடிவத்தை இன்னைக்கு அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிட்டாருன்னு சுருக்கி அந்த போராட்டத்தை மடைமாற்றி இதைத்தான் திமுகவும் விரும்புது. ஏன் இந்த செய்தி என்னடா இது, இது ஒண்ணுமே இல்லை, ஒரு சாட்டையில் அடிக்கிறது, ஒரு தனி மனுஷன் செருப்பு கட்டுறதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையா இந்த நாட்டுல? கடந்த காலங்களை போல தலைவர்களே இல்லாத நாடா இது? ஆஹ் வந்து காந்தியடிகள் வந்து கதர் சட்டை போடுறதும் ஆஹ் சின்ன சின்ன ஒரு த தங்களுடைய நடவடிக்கைகளில் ஒரு மாற்றத்தை காண்பிச்சு ஆஹ் கருப்பு சட்டை போடுறது, இந்த மாதிரியான அடையாளங்களுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன நிகழ்வுகள் எல்லாம் இன்னைக்கு இவ்வளவு பெருசா பேசப்படக்கூடிய அளவுக்கு வைப்ரண்டான விஷயமா ஆஹ் என்ன ஊடகங்கள் எல்லாம் இவ்வளவு பெரிய அட்டென்ஷன் கொடுக்குறாங்கன்னா திமுகவும் அதைத்தான் விரும்புது. திமுகவிற்கு ஒத்தூதுகிற ஊடகங்களும் அவர்கள் கொடுத்த அஜெண்டாவாக இந்த வேலையை பரப்புறாங்க. காலையிலேயே அவ்வளவு மீடியா, அவ்வளவு பிரஸ் அந்த இடத்துல இவர் அவர் வந்து செருப்ப கலட்டுறதையும் சாட்டை அடிக்கிறதையும் பாக்குறதுக்கு. திமுகவும் அதை தானே விரும்பும். பெரிய இஷ்யூ, சர்வதேச அளவில் பிபிசி உட்பட செய்திகளை வெளியிட்டு இது ஒரு பெரிய இஷ்யூவா கிரியேட் ஆயிடுச்சு, இதற்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு அந்த குற்றவாளி திமுகவினுடைய நிர்வாகியாக அங்கம் வகிச்சிருந்தக்கூடிய ஒரு நபர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல அவன் மீது வந்து இதே குற்றம் இதே வளாகத்துல நடந்து அந்த பகுதி காவல்துறையில வந்து ஆஹ் வழக்கு பதியப்பட்டிருக்குது. தொடர்ந்து இவன் இது மட்டும் இல்லை, இந்த பெண் மட்டுமல்ல, பல பெண்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான விளையா விளையாண்டு இருக்கிறான். பல பெண்களை மிரட்டி தன்னுடைய காரியத்தை சாதிச்சிருக்கிறான். பத்தாததுக்கு இதுல வேறு சில நபர்களும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, முக்கியமான நபர்கள், அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க, அரசியல் ரீதியாக இருக்கிறவங்க எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு பட்டவர்த்தனமாக அந்த பெண் கொடுத்த வாக்குமூலம் காவல்துறையின் விசாரணையின் அடிப்படையில இந்த விஷயம் இயல்பாவே பெருசா பேசப்பட்டு இருக்கு. இதை எப்படியாவது ஊத்தி மூடி மடைமாற்றம் பண்றதுக்கு திமுக தேடிட்டு இருந்த காரணத்தை மிக லாபமாக லாவகமாக அண்ணாமலை செய்து கொடுத்திருக்கிறார். அவர் இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, நடிகர் விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து ஆஹ் மாநாடு ஒன்றை நடத்தி அதுல ஒரு பெரிய விவாதத்தை கிளப்புறார். என்ன, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒரு பெரிய விவாதத்தை கிளப்புறார். அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் ஒட்டுமொத்த சமூக ஊடகங்களும் செய்தி ஊடகங்களும் மக்கள் மன்றங்களும் ஆஹ் ஜனநாயக சக்திகளும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் கூட்டணி ஆட்சி குறித்து விவாதிச்சுட்டு இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சி சாத்தியமா சாத்தியம் இல்லையா, இது யாருடைய கோரிக்கை, எப்ப தொடங்குனுச்சு, எதிர்காலத்துல என்னவா இருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தான் வந்து எல்லாரும் ஆஹ் தள்ளப்படுவார்களா, ஆஹ் குறிப்பாக புதிய தமிழக தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி என்பது ஆஹ் கூட்டணி ஆட்சி என்ற அடிப்படையில் தான் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கூட்டணி ஆட்சியை பத்தி பேசினாதான் கூட்டணியை பத்தியே பேச முடியுங்கிற அளவுக்கு மிக தீர்க்கமாக ஆஹ் ஜனநாயக பூர்வமான ஒரு ஆஹ் கருத்தை முன்வைத்து அது ஒரு பெரிய விவாத பொருளாச்சு. அந்த நேரத்துல திரு அண்ணாமலை அவர்கள் என்ன ஆஹ் கருத்தை முன்வைக்கிறாரு, என்ன முன் வச்சாரு? அஞ்சு முனை போட்டி வரும், அஞ்சு முனை போட்டி வருமா? அது மறைமுகமாக கூட அல்ல, நேரடியாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை மீண்டும் ஆட்சி அமைக்க வைப்பதற்கான ஒரு தூபம் தான் அது. அவ்வளவு பலகீனமான கூட்டணியாக இருக்குதா திமுக? அல்லது எதிர்கட்சிகள் அவ்வளவு பலமான கூட்டணியுடைய கட்டமைப்பை வச்சிருக்கிறதா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தது. எதிர்கட்சிகள் வலுவாக ஒன்றிணைந்திருந்தால் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அந்த மூன்று ஆண்டு கால மக்கள் விரோத திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு இருந்தது. மக்களை பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்கிற கோபம் இருந்தது. ஆனால் அதற்கு மாற்றாக அவர்கள் தேர்ந்தெடுக்க ஒரு வலுவான எதிர்கட்சிக்கான கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இல்லைங்கிற ஒரே காரணத்தை அடிப்படையாக வச்சு மினிமம் மார்ஜின்ல நாற்பதுக்கு நாற்பதும் அடிச்சுட்டு ஒரு பெரிய பலமான வெற்றியை அவர்கள் அடைஞ்சிட்டாங்க. அதற்கும் காரணம் வேறு யார்? இவரேதான், சாட்சாத் அண்ணாமலை தான். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு நேர்மையாக நேர்மறையான விஷயத்தை எடுக்கிறது இல்லை. தனது கட்சியில் தன்னை நிரூபிப்பதற்காக, தான் ஒரு புத்திசாலி என்று நிரூபிப்பதற்காக, தான் ஒரு பெரிய ராஜதந்திரி, தான் பெரிய ஒரு மிகப்பெரிய அரசியல் சாணக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபேக்ட் பப்ளிசிட்டி, இவருடைய பெயர் வேண்டுமானால் ஊடகம் முழுவதும் இன்றைக்கு ஒழிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இவர் எடுத்த இந்த நூதன போராட்டத்தின் மூலமாக மக்களுக்கு என்ன பயன், இந்த பிரச்சனையின் மூலம் என்ன தீர்வு கிடைக்கும், ஆளுங்கட்சிக்கு என்ன அழுத்தம், இதனூடாக என்ன மாற்றம் நிகழப்போகுது, ஒன்றும் கிடையாது. பல விதமான அரசியலை திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது இங்கு நிகழ்த்தி காட்டி இருக்குது. பல அறிவுரைகளை ஆஹ் ஒற்றுமையாக கூட்டணி கட்சிகள் இருந்து என்னென்ன மாதிரியான போராட்டங்களை முன்னெடுக்கணும், எதிர்கட்சியாக எப்படி இருக்கணுங்கிறத பல இடங்கள்ல அவங்க வெறும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட காமிச்சு உண்மையாகவே பிரச்சனையே இல்லாததை கூட பிரச்சனையாக்கி பண்ணாங்க. ஆனால் தற்போது தமிழகத்துல அனுதினம் கொலை நடக்காத நாட்கள் இல்லை, சாதி ரீதியான போராட்டங்கள் நடக்காத நாட்கள் இல்லை. அரசு ஊழியர்கள் எல்லா தரப்பு ஊழியர்களும் போராடுறாங்க. பெண்களுக்கு பாதிப்பு, குழந்தைகளுக்கு பாதிப்பு, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. சாமானியர்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழ்நாடு கிட்டத்தட்ட மாறி போயிடுச்சு. மழைநீர் சரியா வந்து பண்றது இல்ல, கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுறது இல்லை, அரசு திட்டங்கள் நிறைவேற்றுறது இல்ல, தகுதியான அதிகாரிகள் இல்ல, தகுதியான அரசியல்வாதிகள் இல்ல, குடும்ப வாரிசு அரசியல். வெறும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் களத்தில் காலடி எடுத்து வைத்த ஒரு நபர், தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றிலேயே அனுபவம் இல்லாத ஒரு நபர் துணை முதலமைச்சராக, ஒரே காரணம் மு க ஸ்டாலினுடைய பையன் என்பதா ஒரே காரணத்தினால் இவ்வளவு ஓட்டை உடைசல்களான கொள்கை இல்லாத, சித்தாந்தம் இல்லாத, எந்த விதமான நோக்கமும் இல்லாத, நல்லது எதுவுமே செய்யாத, மக்களை வாயில் மட்டும் முளை சுற்றி ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு கூட்டணி, ஒரு கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நிலவிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான கோமாளித்தனங்கள் அவர்களுக்குத்தானே லாபமா போயிடும்.
இதை கூட புரிந்து கொள்ள முடியல. இதை கூட ஆஹ் கடந்துட்டு தனிநபர் அடையாளம், தன்னுடைய பப்ளிசிட்டி, ஆஹ் தான் நிரூபிக்கப்படணுங்கிற ஒரு அற்ப காரணங்களுக்காக இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வடைமாத்தி விட்டு ஒவ்வொன்றுக்கும் அற்ப சொற்பமான காரணங்களை வாய்க்கு வந்ததை பேசி விட்டுட்டு அடிச்சு விட்டு அப்படியே போறது. திருநெல்வேலியில என்னங்க கொலை அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டு பேரும் ஆடு திருடிக்கிட்டாங்க, அதுல பங்கு பிரிச்சுக்கிறதுல பிரச்சனை. ஏன் காரணம்? சோ யாராவது கேட்டுட்டா அதுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கா? இல்ல வீட்டுல காலையில நின்று சொல்லும் பொழுது எந்த கேள்வி கேட்டாலும் தெரியுதோ தெரியலையோ எதையாவது சீமான் மாதிரி அடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு வெளியில வர வேண்டிய கட்டாயம் இருக்குதா? அவசியம் இருக்குதா? உண்மையாகவே தன்னுடைய பணி என்ன, தனக்கு என்ன ரோல் தமிழ்நாட்டுல இருக்குது, பாஜகவினுடைய நிலை என்ன, ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் என்ன மாதிரி செயல்படணும் அப்படிங்கிற உண்மையான தொலைநோக்கும் மெய்யான சமூக அக்கறையும் மக்கள் மீதான பற்றும் இருந்திருந்தால் செருப்பை கழட்டிட்டு வெறுங்கால நடக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. முறையா களமாடுனாலே அவர்கள் ஆட்சியை விட்டு இறங்கிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகள் அங்க இருக்குது. ஆனால் அவர்களை ஆட்சியை விட்டு இறக்கக்கூடாது, இறக்கிவிடக் கூடாது என்பதற்காகவே அண்ணாமலை அவர்கள் அவரோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை போலதான் இது மக்கள் ஐயப்படும்படியானதாக இருக்குதே தவிர உண்மையாகவே எதிர்கட்சியாகவும் இல்லை, ஒரு அரசியல் தலைவராகவும் இல்லை, முதிர்ச்சி பெற்ற அரசியல் நடவடிக்கைகளும் அண்ணாமலை செய்வது இல்லை. ஒருபோதும் மக்களும் அதை அப்படியாக புரிந்து கொள்ள வாய்ப்பே இல்லை. இது இந்த டிக்டாக் பிரபலங்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இந்த ஒருத்தர் இருக்காரு, ஏதோ அந்த தர்பூசணியை கடிச்சுக்கிட்டு அப்படி இப்படி ஏதோ செஞ்சுட்டு இருக்காரு, ரெகுலரா தர்பூசணியோட எல்லா பக்கம் போறாரு, பயங்கர ஃபேம் ஆயிட்டார். துபாய் வரைக்கும் எல்லாம் ஹெலிகாப்டர் கூட்டு போறாங்க. அப்புறம் ஜிபி முத்துன்னு ஒருத்தர், நிறைய இந்த மாதிரியான டிக்டாக் பிரபலங்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் செய்யக்கூடிய காரியங்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மத்தவங்க பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பப்ளிசிட்டி மில்லியன் கணக்குல வியூஸ் இருக்கும். அவங்க அவங்க முகத்தை தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க, அவர்களை பற்றி பேசாத நாளே இருக்காது. அதை போன்றதொரு ஃபேக் பப்ளிசிட்டி, சமூக அக்கறையுடனான ஆஹ் ஒரு நடவடிக்கையாக நிகழ்வாக இது நிச்சயமாக இல்லை. மற்றவர்கள் ஆஹ் எள்ளி நகையாடக்கூடிய, கிண்டல் கேலி செய்யக்கூடிய அளவுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பிரச்சனை அது இன்னைக்கு என்னவா மாறி இருக்குது, அது என்னவாக மாற்றப்பட்டிருக்கிறது? காரணம் யார்? அண்ணாமலை. இந்த மாதிரியான மக்கள் விரோத நடவடிக்கைகளின் மூலமாக குற்றவாளிகளான ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக நிற்பதை இன்றோடவாது நிறுத்திக் கொள்ளணும். இது நிச்சயமாக தமிழ் சமூகத்தில் தமிழ்நாட்டிற்கு ஆஹ் ஒரு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதே இல்லை. இது நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். இது வந்து அந்த பதினோரு பேரை கொண்ட குழு ஆஹ் இனியாவது எதையாவது ஒண்ணு செய்யலாம்னு நினைக்க கூடாது. எது மக்களுக்கு நல்லதோ அதை செய்யலாம்னு யோசனை கொடுங்க, நல்லா இருப்பீங்க.